Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நம்முடைய Sindinga9.com online ஷாப்பில் ஏராளமான திவ்ய பொருட்கள் உங்களுக்காக பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். அத்தனையும் தரமானதாக சுத்தமானதாக உங்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் இன்னைக்கு நேற்று கொடுக்கல, கடந்த 10 வருடங்களுக்கும் மேலாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இவ்வளவு வருஷம் நான் இந்த துறையில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அதற்கு காரணம் நம்மளுடைய ஆன்லைன் ஷாப்பில் இருக்கக்கூடிய பொருட்களினுடைய தரம் மட்டும்தான். அதோடு நம்முடைய தகவல்களும் உங்களுக்கு அந்த பொருட்கள் பற்றின தகவல்களை உங்களுக்கு காணொலியாக கொடுக்கும்போது இந்த காணொலி உங்களுக்கு அந்த பொருட்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு தெளிவை கொடுத்துருது இல்லையா? ஆக இன்னைக்கு நம்முடைய காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் kuladeivam அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். குலதெய்வத்துக்கான காணொலிகள் நான் நிறைய கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இந்த பகுதியில் இந்த குலதெய்வத்தை நம்ம வீட்டில் ரொம்ப எளிமையாக எப்படி வர வைக்கலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள் மூன்றே மூன்று தான். என்னென்னா குலதெய்வ மூட்டை, தீர்த்த சொம்பு, அரகஜா. இந்த மூணுத்தையும் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மூணுமே நம்முடைய Sindinga9.com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். இந்த மூணுத்தையும் நீங்கள் வாங்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த குலதெய்வ மூட்டையை உங்கள் வீட்டு வாசலில் வெளியில் கட்டிடுங்க. ஒருவேளை நீங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல வெளியில் எந்த மூட்டையும் கட்ட முடியாது, நான் வீட்டுக்குள்ளே கட்டிக்கலாமான்னா தாராளமாக கட்டிக்கலாம். ஏன்னா அயல் நாடுகள்லாம் இந்த மூட்டைகள்லாம் வந்து மூட்டைகள் கிழங்குகள் இதெல்லாம் வந்து வெளியில் கட்ட முடியாது, அவங்களே வீட்டுக்குள்ளே தான் கட்டிக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே இந்த குலதெய்வ மூட்டையை கட்டிக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஏதாவது ரூம் எடுத்து தங்கியிருக்கீங்க, எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு 4-5 பேர் ரூம் எடுத்து தங்கியிருக்கோம் அப்படின்னும் போது நீங்கள் உங்களுடைய பெட்டிக்குள்ளே இல்லை உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு ஷெல்ஃபில் அங்கே கூட இந்த குலதெய்வ மூட்டையை வச்சுடுங்க. அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா தீர்த்த சொம்பு. இந்த தீர்த்த சொம்பும் கூட நம்முடைய Sindinga9.com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் சுத்தமான தண்ணியை நிரப்பி உங்களுடைய பூஜை அறையில் வச்சுடுங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு வேளை நீங்கள் தனி நபராக எங்கேயாவது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஒரு ரூம் எடுத்து தங்கியிருக்கீங்க, ஒரு 5-10 பேர் ரூம் எடுத்து தங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஷெல்ஃபில் இந்த தீர்த்த சொம்பில் தண்ணியை நிரப்பி வச்சுடுங்க. இந்த அரகஜா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த அரகஜா களிம்பு அப்படிங்கிறத அந்த உங்களுடைய வலது கை மோதிர விரலாக எடுத்து அந்த தீர்த்த சொம்புக்கு மேலே ஒரு பொட்டு வச்சுடுங்க. சரிங்களா? இந்த மாதிரி பொட்டு வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அந்த குலதெய்வத்தினுடைய பெயரை 21 முறை மனசுக்குள்ளே சொல்லிக்கோங்க. ஒருவேளை உங்களுடைய குலதெய்வம் தெரியல அப்படின்னு சொன்னால் அந்த தீர்த்த சொம்புக்கிட்டே நீங்கள் சொல்லுங்கள். அந்த தண்ணிக்குள்ளே அது ஒரு நல்ல அதிர்வலை அப்படின்றது இருக்கும். எப்போது இந்த அரகஜாவை நீங்கள் அந்த சொம்புக்கு பொட்டா வைக்கிறீங்க இல்லையா, அந்த பொட்டு வச்சுட்ட உடனேயே அந்த சொம்புக்குள்ளே இருக்கக்கூடிய தண்ணிக்கு ஒரு அதிர்வலை அப்படின்றது இருக்கும். அந்த சொம்புக்குள்ளே இருக்கக்கூடிய தீர்த்தத்துக்கு ஒரு அதிர்வலை அப்படிங்கிறது வந்துடும். அந்த தீர்த்த சொம்பு உங்களுடைய குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் 21 நாட்கள், அதிகபட்சம் 48 நாட்களில் உங்களுடைய குலதெய்வம் யார் அப்படிங்கிறத உங்களுக்கு யார் மூலமாகவாவதோ அல்லது உங்களுடைய கனவிலோ உங்களுடைய குலதெய்வத்தை காண்பிக்க வாய்ப்பு இருக்குது.
இது உண்மை. குலதெய்வ மூட்டையும் சரி, இந்த தீர்த்த சொம்புக்கு அரகஜா பொட்டு வச்சு உங்களுடைய குலதெய்வத்தை மனசால 21 முறை நினச்சாலும் சரி, இல்லை எனக்கு குலதெய்வமே தெரியாது அப்படின்னும் போது அந்த ஒரு முடிவை வந்து நீங்கள் தீர்த்த சொம்புக்கிட்ட விட்டுருங்க. எனக்கு என் குலதெய்வம் தெரியாது, நீ தான் எனக்கு என்னுடைய குலதெய்வத்தை காண்பிச்சு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் அந்த தீர்த்த சொம்புக்கிட்ட விட்டுட்டீங்கன்னா குறைஞ்சது 21 நாள், அதிகபட்சம் 48 நாளில் உங்களுடைய குலதெய்வம் யார் அப்படிங்கிறத யார் மூலமாகவாவதோ அல்லது உங்களுடைய கனவிலோ உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு தெரிய வந்துடும். உங்களுடைய கனவு வித்தியாசமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எனக்கு தொடர்பு கொண்டோ இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவோ உங்களுடைய குலதெய்வத்தை பற்றின தெளிவை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எனக்கு இந்த மாதிரி ஒரு கனவு வந்தது, இதுக்கு என்ன அர்த்தம் தெரியல அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது உங்களுடைய குலதெய்வம் யார் அப்படிங்கிறத என்னால் ஓரளவுக்கு உங்களுக்கு சொல்ல முடியும். இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். சரிங்களா? இதை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. இந்த குலதெய்வ மூட்டை அப்படிங்கிறது வாசல்லையே இருக்கட்டும். ஏதாவது உங்களுக்கு நல்லபடியாக கனவு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அது அப்படியே கட்டியே இருக்கட்டும். கொஞ்ச நாள் ஆக ஆக அதனுடைய நிறம் மங்கி போனாலோ, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சில திவ்ய பொருட்கள் அதில் எறும்புகளோ இல்லை அது ஏதாவது குருவிகள் ஏதாவது கொத்திருச்சு அப்படின்னு சொன்னாலோ, அந்த மூட்டை ஏதாவது பழுதானாலோ, அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த மூட்டையை பிரித்து செடி கொடிகளில் போட்டு மீண்டும் புதிய ஒரு குலதெய்வ மூட்டையை வாங்கி நீங்கள் கட்டிக்கலாம். இந்த குலதெய்வ மூட்டை அப்படிங்கிறது, இந்த அரகஜா அப்படிங்கிறது, அப்புறம் இந்த தீர்த்த சொம்பு, இது எல்லாமே நம்முடைய Sindinga9.com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். செட்டாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்களை அதை வந்து ஒட்டுமொத்தமாக மூன்றுமே சேர்த்து பயன்படுத்தும் போது மூன்றும் வேறு வேறு விதமான ஆற்றல்களை கொண்டது. அந்த மூன்று ஆற்றல்களும் சேர்ந்து உங்களுடைய குலதெய்வத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். சரிங்களா? இந்த பொருட்களுக்கான, இந்த திவ்ய பொருட்களுக்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், கமெண்ட்லையும் பின் பண்ணுறேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த மூணுத்தையும் ஒரு சேர நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுடைய குலதெய்வம் உங்களை தேடி நிச்சயமாக வரும். ஆனால் இந்த வழிபாடை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஒவ்வொரு நாளையும் நீங்கள் ரொம்ப கவனமாக ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் யார் பார்க்குறீங்க, யார்கிட்ட பேசுகிறீங்க, யார் உங்ககிட்ட பேசுகிறாங்க, அவங்க என்ன கடவுளை பற்றி பேசுகிறாங்க, முக்கியமாக குலதெய்வத்தை பற்றி ஏதாவது பேசுகிறாங்களா, இதையெல்லாம் நீங்கள் நோட்டீஸ் பண்ணும்போது உங்களுக்கான கேள்விகள் அவங்கக்கிட்டேயே பதிலாக கிடைச்சிடும். சரிங்களா? இந்த பூஜையை எப்போ பண்ணலாம் அப்படின்னும்போது காலையில் நீங்கள் குளிச்சிட்ட உடனேயே இந்த பூஜையை நீங்கள் பண்ணலாம். இல்லை சாயந்தரம் நேரத்தில் உங்களுக்கு ஓய்வாக இருக்குது அப்படின்னும் போது இரவு 9 மணிக்குள்ளே இந்த பூஜையை நீங்கள் பண்ணலாம். இது ரொம்ப எளிமையான ஒரு பூஜை தான். இது பெருசாக வந்து நீங்கள் உட்காந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. குலதெய்வ மூட்டையை வாசலில் கட்டுறீங்க, இல்லையா பூஜை ரூமில் வைக்கிறீங்க, இல்லையா உங்கள் ஷெல்ஃபில் வைக்கிறீங்க, அதுவும் இல்லையா உங்களுடைய பெட்டிக்குள்ளே வச்சுக்கிறீங்க. தீர்த்த சொம்பில் தீர்த்தத்தை பிடிக்கிறீங்க, தீர்த்த சொம்புக்கு அரகஜா பொட்டு வைக்கிறீங்க, கை எடுத்து கும்பிடுறீங்க, உங்களுடைய குலதெய்வத்தை மனசு நினச்சிக்கோங்க. குலதெய்வம் தெரியாத பட்சத்தை எனக்கு குலதெய்வத்தை காட்டு அப்படின்னு அந்த சொம்புக்கிட்டேயே உங்களுடைய பிரச்சனையை விட்டுருங்க. 21 நாள், அதிகபட்சம் 48 நாட்களில் உங்களுக்கு குலதெய்வம் தேடி வரும், இல்லை யார் மூலமாகவாவது தெரிய வரும்.
இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.